Hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து ப்ரொஃபைலு பேங்க் டீட்டெயில்ஸ் update பண்ணதுக்கு மார்ச் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து பதினேழாந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்றைக்கி இப்போ ஃபில் பண்ணாதவங்க எல்லாரோட ஐடியுமே பிளாக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸோ அப்புறம் நான் ரீசன் ரீசெண்டாக நான் செக் பண்ணி பார்க்குறப்ப நேற்று நிறைய பேருக்கு வந்து ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கு. ஸோ யாரும் யார் யாரெல்லாம் ப்ரொஃபைலு ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க எல்லா ஐடியுமே பிளாக் ஆகிருக்கும். ஸோ இனிமேல் எஸ்பிஓலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படி பிளாக் ஆகிட்டுனா இனிமேல் ஓப்பனே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இனிமேல் அவங்கள அவங்களோட ஐடிலாம் இது பண்ண முடியாது. நான் அதான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், யார் யாரெல்லாம் ப்ரொஃபைலு பேங்க் டீட்டெயில்ஸும் ஃபில்லப் பண்ணாத பண்ணிடுங்க. நீங்கள் ஒர்க் பண்ணாலும் பண்ணலாட்டாலுமே பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரீஃபண்டுக்காவது உங்களுக்கு வந்து பணம் வித்ட்ராவல் எடுக்கிறதுக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால். ஸோ என் டீம்லேயே ரெண்டு பேர் பண்ணாமல் விட்டுருக்காங்க. பட் அவங்களுக்கு பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களோட ஐடி பிளாக் ஆகிட்டு. ஸோ பிளாக் ஆகிட்டு அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கா, இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பிளாக் அப்படின்ற மாதிரி காமிக்கும். ஸோ இது மூலிமா நமக்கு வந்து ஐடி பிளாக்ல இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். சில பேருக்கு வந்து வேறு மாதிரி மிஸ்டேக் காமிக்கும். ஸோ இந்த மாதிரி எரர் காமிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்களோட பாஸ்வேர்டு இந்த மாதிரி ஏதாவது தப்பாக இருக்கும். ஸோ அதனால் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கும் பிளாக் இதாகிட்டுன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் பாஸ்வேர்டு ஏதாவது தப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ பிளாக் ஆகிட்டு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் அப்படின்னு சொல்லி காமிக்கும். அப்புறம் வேறு என்னென்னா, ஸோ நான் ப்ரொஃபைலு பேங்க் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ண ஃபில் பண்ணிட்டேன். பட் ஆனால் நான் மெயில் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து மெயில் பண்ணிடுங்க. ஸோ மெயில் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணலை. ஸோ நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு மெயில் மட்டும் பண்ணலை அப்படின்னா சோசியல் ஐடி க்ரியேட் பண்ணிட்டு சீக்கிரமாக அவங்க நீங்கள் வந்து மெயில் சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்புறம் நான் மெயில் பண்ணலை, ஏன்னா ஒர்க்கும் பண்ணலை, எனக்கு என்ன அப்படின்னா அது ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க ரீஃபண்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது சொல்லுவாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறப்ப நீங்கள் வந்து ரீஃபண்டுக்கான ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சில பேர் இல்லை நான் ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணலை, பட் ஆனால் எனக்கு கண்டினியூவாக இப்போ ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது இப்போதைக்கு அவங்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எஸ்பிஓ எப்பவுமே அப்படி இது பண்ணாது. மேக்ஸிமம் அதுக்கு ஒரு வாய் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க பின்னாடி கடைசியில் சொல்லுவாங்க அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபடி நீங்கள் திரும்ப கண்டினியூவாக ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் எஸ்பிஓட அப்டேட்டு. ஸோ வேறு ஏதாவது தகவல் வரும், அவங்க சொன்னாங்க இன்றைக்கி ஆடியோ வரும்னு, பட் ஆனால் இன்னும் வரல. ஸோ வந்தால் நான் அதுக்கு என்னன்ட்டு நான் நாளைக்கு உங்களை வீடியோ போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.